நம்ம சாயப்பாவுடைய கும்புற எண்ணிக்கையும் அதிகமாயிட்டு இருக்கு. சாயப்பாவுடைய மிராக்கல்ஸும் நாளுக்கு நாள் ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த இடத்துல சாயப்பா பரிபூர்ணமாக இருக்கிறாருங்கிறது நீங்கள் சொல்லி நீங்கள் அறிஞ்ச விஷயம்தான். நான் புதுசாக சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை. என்னன்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான். அவங்க பேர் வந்து வேண்டாம், ஆனால் விஷயத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஜெர்மனில் இருக்காங்க. கடல் கடந்து சாயப்பா எப்படி போய் அதிசயம் பண்ணியிருக்காருங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அவங்களுக்கு வந்து யூட்ரஸில் வந்து அவங்களுக்கு கட்டி இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு ஆப்ரேஷன் சொல்லி தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மாதிரி உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குற மாதிரியான சிஸ்டம் வந்து ஃபாரினர்ஸில் இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, முன்னாடி அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்து அதுக்கான எல்லா ப்ரொசீஜரும் முடித்து இன்றைக்கி எனக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து எனக்கு டேட் கொடுத்துருக்காங்கம்மா. ஸோ நீங்கள் வந்து எனக்கு ப்ரேயர்ஸில் வைங்க. உங்களை பற்றி எனக்கு வீடியோஸ் தெரியும். நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னே உங்களுக்கு கூப்பிட்டுருந்தேன். என் கணவருக்கு உடம்பு முடியாதப்போ உங்களை கூப்பிட்டுருந்தேன். எனக்கு அது நல்லபடியாக நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்க. அதே போல் இதுவும் எனக்கு நீங்கள் முடிச்சு கொடுக்கணும். அதனால தான் நான் இப்போ திரும்ப எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு உங்கள் ஞாபகம் தான் வந்தது. டாக்டர் சொன்ன உடனே சாயம்மா கிட்ட சொல்லலை, நம்மளுக்கு இந்த பிரச்சனை சரியாயிடுன்னு எனக்கு டாக்டர் சொன்னதே நான் மைண்ட் பண்ணலை. ஸோ ஆப்ரேஷன் டேட் கொடுத்துட்டாங்க. எனக்கு நீங்கள் ப்ரேயர்ஸில் வைங்க அப்படின்னாங்க. தென் நான் ப்ரேயர்ஸில் வைக்கும்போது அந்த ப்ரேயர்ஸ் வைக்கிறச்சே நான் வந்து சாயப்பா முன்னாடி நான் ப்ரேயர்ஸ் வைக்கும்பொழுதே எனக்கு சாயப்பா மேலே வச்சுருந்தேன். அந்த எல்லோ கலர் சாமந்தி பூ வந்து அவர் மேலே இல்லை மடியிலேருந்து கீழே விழுந்தது. ஸோ எனக்கு அதுவே ஒரு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் அகைன் அந்த அம்மாவை கூப்பிட்டு சொன்னேன். அப்பா அவங்க கேட்டு, சாயம்மா உங்களுக்கு லைன் கிடைக்கிறதே பெரிய விஷயம், நீங்களே கூப்பிட்டுருக்கீங்க சொல்லுங்கள் சாயம்மானாங்க. நான் சொன்னேன், அம்மா எனக்கு தெரியல, ஆனால் இது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் தான் எனக்கு. ஏன்னா நான் ப்ரேயர்ஸ் தான் நீங்கள் வைக்க சொன்னீங்க, ஏன்னா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னீங்க. நான் ப்ரேயர்ஸில் வச்சேன். பார்த்தீங்கன்னா சாயப்பா மடியிலேருந்து பூ விழுந்தது உங்களுக்கு. அதனால் அநேகமாக எனக்கு தெரியல, நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். உங்களுக்கான ஆப்ரேஷன் வந்து சாயப்பா இல்லாமல் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த சொல்லி அவங்க ஆழமாக நம்பிட்டாங்கன்னா அது இன்னும் கஷ்டமாயிடும். சாயப்பாவுடைய வார்த்தைங்கிறது என்னால் தீர்க்கமாக சொல்ல முடியும். ஸோ நான் அப்போ அதை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப சந்தோஷம் சாயம்மா, இப்படி தான் என் கணவருக்கும் நடந்தது, அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக எனக்கு நடந்துட்டால் கூட போதும், அதுக்கப்புறம் உடம்பு நல்லபடியாக எனக்கு தேறி வந்தால் போதும், அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். எனக்கு நீங்கள் சொன்ன விஷயம் இன்னும் பூஸ்டப்பாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. சாயப்பாவுக்கு வந்து நீங்களே உங்கள் இடத்துல நீங்கள் அன்னதானம் கொடுங்க, எனக்கு எனக்காக வேண்டிட்டு நீங்கள் கொடுங்க. ஏன்னா நம்ம சென்டருக்கு வரவங்க அதை சாப்பிடும்போது எனக்கு இன்னும் சந்தோஷம். அதை சாயப்பா பார்வையில் நீங்கள் செய்யும்போது எனக்கு இன்னும் சந்தோஷம். நீங்கள் கொடுங்கன்னு அவங்க வாலண்டியர்ஸாக வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நான் அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் அவங்க நானும் கூப்பிட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நான் கூப்பிட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் போயிடுச்சு சாய்ராம். ஸோ நம்மளுக்கும் வந்து இந்த பொங்கல் அது இதுன்னு நானுமே கால் பண்ண முடியல. அகைன் இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் கூப்பிட்டு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, சாயம்மா எனக்கு ஆப்ரேஷன் டைமிங் கொடுத்து நான் அங்கே போயிட்டு டாக்டர் செக் பண்ணிவிட்டு எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், டேப்லெட்ஸில் க்யூர் ஆகுதான்னு பார்க்கலாம், இன்னும் ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் கழித்து வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஹாப்பி சாயமா. இப்போ தான் நான் வீட்டுக்கே வந்தேன். ஏன்னா ஃபோன் வந்து வீட்டில் மறந்து வச்சுட்டு போயிட்டேன். அதனால் நான் இப்போ தான் வந்து நான் ஃபோன் எடுத்து நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க சொன்னது என்னென்னா, இதை நீங்கள் ஏற்கனவே நீங்கள் எனக்கு சொன்னது தான் சாயப்பா கிட்ட கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருந்தும் நான் என்ன நினச்சேன்னா, பரவாயில்ல, ஏன்னா இங்கே டேட் கொடுத்தா அதை மாற்ற மாட்டாங்க, சரி எது நடந்தாலும் அது பார்த்துக்கலான்ற முடிவில் தான் நான் போனேன். ஆனால் டாக்டர் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். எனக்கு இதில் என்ன தெரிஞ்சதுன்னா, என்ன வெளிநாட்டில் இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை, கடவுளை நம்ம ரொம்ப நம்புறச்சு நம்மளுக்கு சாயப்பா காப்பாற்றி கொடுப்பாருங்கிறது என் ஹஸ்பண்ட் விஷயத்தில் நான் உங்கள்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் விஷயத்தில் எனக்கு இன்னும் ஊர்ஜிதமாயிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்கள் மூலியமா சாயப்பா எனக்கு செஞ்ச இந்த பெரிய மிராக்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவங்க எடுத்தோடனே அதான் சொன்னாங்க, நம்ம சாய் குடும்பத்தில் நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்க சாய்ராம், சாயப்பாவுடைய அற்புதம் ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கும். அதுக்கு முக்கியமான விஷயம் நம்ம நம்பி பொறுமையாக காத்திருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. நம்மளுக்கு என்ன தேவை, ஒரு குழந்தைக்கு என்ன தேவைன்னு ஒரு அம்மாவால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை, எது இருந்தால் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சாயப்பாவை காட்டிலும் வேற யாருக்குமே தெரிய வாய்ப்பு கிடையாது. அந்தந்த குறித்த நேரத்தில் நம்மளுக்கு கண்டிப்பாக அவர் கொடுத்து முடிப்பார். மேலும் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ கால்லையோ உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். சாயப்பா பாதத்தில் வச்சு அந்த விஷயத்தை வெகு சீக்கிரத்தில் முடிச்சு கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வர ஒவ்வொரு காலுமே சாயப்பா அப்படி தான் முடிச்சு கொடுக்குறாரு. அதனால உங்ககிட்ட தீர்க்கமாக என்னால் ஷூரிட்டி கொடுக்க முடியும். இந்த நம்பருக்கு நீங்கள் நீங்கள் கூப்பிட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.